ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்மளை பாடாப்படுத்தி எடுக்கக்கூடிய இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவரணும்னா நாளைய தினத்தை நீங்கள் தவற விடாதீங்க. 16.2.2025 ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்த்து சங்கடஹர சதுர்த்தி திதி வருது. விநாயக பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோன்னா கடன் சுமையிலிருந்து நிரந்தரமாக நம்ம வெளிவரலாம். நம்ம திரும்பி திருப்பி கடன் வாங்கி கொண்டே இருக்கக்கூடாது. ஆடம்பர செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கடன் சுமைங்கிறது அதிகரிக்குமே தவிர குறையாது. கடன் வாங்கவே கூடாது. இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு நம்ம கடன் வாங்க வேண்டியதான் இருக்குது. வருமானத்திற்கு தகுந்தபடி நம்ம செலவு பண்ண ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குடும்பத்தை நடத்தணும். சிக்கனமாக இருக்கணும். அதோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வாங்கின கடனை திருப்பி அடைச்சிட்டு புது கடன்கிறதே உங்களுக்கு இல்லாமல் இருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை விநாயகர் பெருமான் காட்டி கொடுப்பாங்க. நமக்கு கடன் சுமையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தா அது கேது. கேது நமக்கு தரக்கூடிய கடன் துன்பத்திலிருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா நம்ம விநாயகர் பெருமானை ஆனை முகத்தானே ஐந்து கரத்தான நம்ம வழிபாடு செய்யணும். இந்த விநாயகரை சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செஞ்சோன்னா நம்முடைய கஷ்டங்கள் தீரும். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் கோவிலுக்கு போங்க. போகும்பொழுது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளை எடுத்துக்கிட்டு போங்க. இந்த கொள்ளு தானியம் கேது பகவானுக்கு உரிய தானியம். விநாயகரை மனமுருகி வேண்டிக்கோங்க, என்னுடைய கடன் சுமை இன்றோடு என்னை விட்டு போகணும், மீண்டும் மீண்டும் நான் கடன் வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது, நான் கடன் வாங்குற இந்த தவறை நான் செய்யவே கூடாது, கடன் சுமையிலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு பிடி கொள்ளை அந்த உங்கள் தலையை சுற்றி 3 முறை இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக சுற்றுங்க. அந்த கொள்ளை விநாயகர் கோவிலே அப்படியே தூவி விட்டுட்டு வந்துடுங்க. விநாயகர் கோவிலில் மரம் செடி கொடிகள் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் தூவி விடுங்களா, இல்லைன்னா காக்கா குருவிகளுக்கு நீங்கள் இரையாக போட்டுடலாம். நீங்கள் தூவி விட்டாலே அந்த இடத்துல காக்கா குருவி ஏதாவது ஒரு ஜீவன் அதை சாப்பிட்ரும். இவ்வளோதான் பரிகாரம். அரச மரத்தடி பிள்ளையார் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு பண்ணுறது இன்னும் ரொம்ப கூடுதலான சிறப்பு. பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டு அரச மரத்தையும் பிள்ளையாரையும் சேர்த்து 21 முறை சுற்றிட்டு வாங்க. இந்த கொள்ளு தானியத்தை உங்கள் தலையை சுற்றி அந்த அரச மரத்தை சுற்றி நீங்கள் தூவி விட்டுட்டு வந்துடுங்க. உங்களுடைய கடன் சுமைங்கிறது வெகு விரைவில் சீக்கிரமாகவே அடைஞ்சிடும். கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பதிவுங்கிறது ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். விநாயகர் கோவிலுக்கு போங்க, விநாயகருக்கு ஒரு விளக்கு போடுங்க, ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் ஒரு சத தேங்காய் கூட உடச்சிட்டு வாங்க.
செத தேங்காய் உடைக்கிறது நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் சிதறி ஓடும் அப்படின்னு சொல்லலாம். நேராக வீட்டுக்கு வந்துடணும். இதுதான் பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமையில அசைவம் சாப்பிடாமல் என்னால் வாழவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலை 6 to 7 இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இல்லை நாங்கள் அசைவம் தவிர்த்துக்கிறோன்னு சொல்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ விநாயகரை போய் வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கைங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போகும். உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். தடைகள்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் அற்புதமான ஒரு பரிகாரம். விநாயக பெருமானை நம்புங்க, நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். நாளைய தினம் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து போகிறதுக்கு நீங்கள் இந்த ஒரு வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. ஒரு நொடியில் உங்களுடைய கஷ்டம் கவலை எல்லாமே போகும். தரித்திரம் வறுமை அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கும். கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். செல்வ செழிப்புங்கிறது உருவாகும். பண வரவு அதிகரிக்கும். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் நம்ம கைக்கு வரும். கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதோடு சேர்ந்து இது போன்ற ஆன்மீக வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.